இருக்கு. ஸோ உழைக்கும் கரங்கள் டீமுக்கு ஓல் எல்லாருக்கும் நீங்க ஓட் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க இருக்கோம். ஏன்னா நானும் ஒரு ரெண்டு வருஷமா வேலை இல்லை. எனக்கு வேலை வருதோ இல்லையோ, என்ன மாதிரி வேலை இல்லாம இங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்காங்க. அவங்களுக்காக நான் ஏதாவது செய்வேன். அதுக்காக நான் கண்டிப்பா. So wish you all the best. Thank you, thank you so much.
அடுத்ததா வந்து நம்ம அண்ணன் பழனியப்பன் அவர்கள் சொல்றாரு. வாங்க.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமையை கேட்போம் தயங்காமலே, வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே. ரவிவர்மா சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். என் பேரு பழனியப்பன். நான் லொள்ளு சபா சந்தானம் டீம்ல அறிமுகமாகி நான் வந்தது வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா தான். நூறு ரூபா சம்பளத்துல இருந்து ஆரம்பிச்சதுதான் என்னோட வாழ்க்கை. அதுக்கு பிறகு படிப்படியா ஒரு டைலாக் ஆர்டிஸ்ட், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணி இப்போ வந்து விஜய் டிவியில டாப் ஒன் சீரியலான சிறகடிக்க ஆசை சீரியல்ல முத்துவோட நண்பனா செல்வங்கிற ஒரு கேரக்டர் அது நடிச்சதுனால விஜய் டிவியில இன்னொரு சீரியல் தென்னலே மேல பேசுற ஹீரோ கூட வர்ற கைப்பிள்ளைங்கிற ஒரு கேரக்டரும் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் வந்து நான் நடிக்கிற சீரியல்கள்ல ச- சக நடிகர்கள் இதுவரைக்கும் ஒரு முந்நூறு பேருக்கு மேல என்னோட நண்பர் பாலாஜி மூலமா நான் வந்து போட்டோ அனுப்பி, அவரோட போன் நம்பர் அனுப்பி சின்ன சின்ன கேரக்டருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன். என் சக்திக்கு உட்பட்டு. ரெண்டு தினேஷ் சார் என்னை கூப்பிட்டப்ப நான் சொன்ன ஒரே வார்த்தை, நான் வந்து நிறைய பேர் நல்ல, ஆனா வந்து நான் கமிட்டி பொறுப்புக்கெல்லாம் வரல சார், சத்தியமா வேணாம் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து- அவர் அவர் வந்து எனக்கு ஒரு மூணு நாள் டைம் எடுத்துக்க, யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னாரு. மூணு நாள் டைம் எடுத்து தான் பண்ணேன். ரவிவர்மா சாருக்கும் தினேஷ் சாருக்காகவும் தான் நான் உள்ள வந்தேன். அதுக்கப்புறம் உள்ள பார்த்தா செயலாளர் அசோக் சார், அவர் மாதிரி ஒரு தங்கமான ஆளை பார்க்கவே முடியாது. எவ்வளவு கோபம் வந்தாலும் சொல்லுங்க, அப்புறம் வீட்டுல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க, ஓகே, நல்லா இருக்கீங்களா, பிள்ளைங்க படிக்கிறாங்களா, அந்த மாதிரி யாரு கேட்பாங்க? அவ்வளவு அன்பு. நான் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணும்போது கூட அவர் வந்து சாதாரண நடிகர்கள் கூட நல்லா பேசி ஒரு மிங்கிளாகிற ஒரு நல்ல ஒரு மனிதர் அசோக் சார். அப்புறம் என் தம்பி அழகப்பனை பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அழகப்பன் வந்து கனா காணும் காலங்களே அவன் கூட நடிச்சிருக்கிறேன். அப்புறம் ஜீ தமிழ்ல ஒரு சீரியல் நடிச்சேன். தம்பி ஆனந்தராக சீரியல் ஹீரோவா நடிக்கும் போது முதல் நாள் முதல் எபிசோடு இன்ட்ரோடக்ஷன் சீன் தம்பி கூட பண்ணேன். சீரியல் சூப்பர் ஹிட்டா போயிருக்கு. அதனால
அதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும்.
ஆ, ஏங்க நான் தான் நான் வந்து எனக்கு வந்து தினேஷ் சார் வந்து ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. அந்த பட்டியல்ல கடைசி ஆயிரத்தி எல்லாரும் ஒண்ணு ஒண்ணுல இருந்தா வருவாங்க. நான் ஆயிரத்தி எட்நூறுல இருந்து வரிசையா போன் பண்ணி ஒருத்தரே பேசுறேன். பேசும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஐடியா சொல்லுவாங்க. ஒருத்தர் போன் பண்ணேன், அவன் வணக்கம், என் பேர் ஒழுசா பழனியப்பன், நான் இப்ப சிறகடி காசை சீரியல் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு தென்னிலை பேச பண்ணிட்டு இருக்கிறேன். ஆஹ் இப்ப வந்து சி- சின்ன திரையில செயற்குழு உறுப்பினராக நிற்கிறேன், தயவு செய்து எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்க மட்டும் ரெண்டு சீரியல் போடுங்க, நான் போட்டா கடையில போட்டா போட்டுருக்கேன் அப்படின்னா. ஐயோ என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், அண்ணே கோச்சுக்காதீங்க, உங்க பேரு உங்க போன் நம்பரு என்னோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க, நான் உடனே என்னோட நண்பர்கள் சொல்லி அவங்க ஏதாவது ஒண்ணு வாங்கி தரேன். அதாவது எல்லாருக்கும் நம்ம செய்ய முடியாது, நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம். உழைக்கும் கரங்கள் அணியில சார்பா ஏன் மூலமா ஒரு இருநூறு முந்நூறு பேருக்காவது நான் சின்ன சின்ன நடிகர்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பேன் நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கிற எல்லாரையுமே லே- தீபா மேடம் ஆகட்டும், எல்லாரும் அவங்க அவ்வளவு அமைதியா இருந்தாங்க. ஜூலி ஆகட்டும், எல்லாருமே எல்லாருக்குமே வந்து நல்ல தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா உழைக்கும் கரங்களை நம்பி அங்க ஒரு குத்து, இங்க ஒரு குத்து, இங்க ஒரு குத்து, கன்ஃபியூஸ் ஆகி பதினாறு ஓட்டெல்லாம் போட்டாங்க, செல்லாத ஓட்டா போயிடும். அதனால அப்படி யாரே கொடுக்குறாங்க எல்லாருக்கும் ஒரு